கோவை மாநகரில் கடந்த சில மாதங்களாக கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே டவுசர் கொள்ளையர்கள் பல வீடுகளை குறிவைத்து திருடியதால் பொதுமக்கள் அச்சத்தில் இருந்தனர். காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் வடமாநில டவுசர் கொள்ளையர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை கோவைப்புதூர் பகுதியில் டிப்டாப் உடையுடன் மங்கி குல்லா அணிந்த கொள்ளையன் வீடுகளில் புகுந்து கொள்ளையடித்துள்ளான். சாமுவேல் என்பவரின் வீட்டில் பத்து பவுன் நகைகள், முப்பத்தி நான்காயிரம் பணம் உட்பட அப்பகுதியில் உள்ள ஐந்து வீடுகளில் கொள்ளை நடந்துள்ளது. இதுகுறித்து குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையினர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றினர். காட்சிகளில் டிப்டாப்பாக உடையுடன் மங்கி குல்லா அணிந்து ஒவ்வொரு வீடாக நோட்டமிட்டு கொள்ளை நடத்திய நபர் பதிவாகியுள்ளார். இந்த டிப்டாப் கொள்ளையன் இரவு பகல் நேரங்களில் வீடுகளில் ஆட்கள் உள்ளனரா என ஒவ்வொரு வீடாக நோட்டமிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் காவல்துறையினர் பகல் மற்றும் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தி கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது.